ஆவியானவருடைய வழிகள். நாம் தொடர்ச்சியாக அந்த சீரீஸை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட பார்க்க போகிற சத்தியம் கண்டிப்பாக ஆசீர்வாதமாக இருக்கும் சொல்லி விசுவாசிக்கிறேன். முதலாவதாக முதல் ரெண்டு சத்தியங்களையும் மறுபடியுமாக சுருக்கமாக பார்த்துவிட்டு இன்றைக்கு அடுத்ததாக நாம் அடுத்த சத்தியத்தை பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்த்த காரியம், பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ய வேண்டுமானால் ஒரு ஜனங்கள், ஒரு கூட்ட மக்களுடைய இருதயம் அவருக்கு முன்பதாக செம்மையாக இருக்க வேண்டும். இல்லைன்னா ஒரு மனுஷனுடைய இருதயம் அவருக்கு முன்பதாக செம்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இரண்டாவதாக நாம் பார்த்த காரியம், ஆவியானுடைய கிரியைகள் முழுமை வெளிப்பட வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர்னால நடத்தப்பட வேண்டும். நடத்தப்படுகிறது என்று சொல்லும் பொழுது வெறும் அவருடைய சிந்தனைகள், யோசனைகளை கொண்டு நாம் நடக்கிறது மாத்திரமல்ல, நாம் முற்றிலுமாக ஒரு அர்ப்பணித்த நிலையில் இருப்பது. ஸோ அந்த நிலையில ஆவியானவர் நம்முடைய கரங்கள் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக, கண்கள் மூலமாக, நடக்கையின் மூலமாக கிரியை செய்வார் என்று சொல்லி பார்த்தோம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் இடத்துல அளவில்லாமல் ஊற்றப்பட வேண்டுமானால், ஏன்னா ஒரு நபரை அளவில்லாமல் அவர் தொட வேண்டுமானால் தேவையான ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்ன என்றால் பசி தாகம். பிரியமானவர்களே, பசி தாகம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் நாம் படிக்கும் பொழுது இவ்வாறாக சொல்கிறார், தாகம் உள்ளவன் என்னிடத்துல வர கடவன். ஸோ யார் யாரெல்லாம் தாகமாக இருக்கிறார்களோ என்னிடத்துல வர கடவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அந்த அந்த கிரைட்டீரியா நம்ம பார்த்தோம்னா பரிசுத்த ஆவியானவரை குறித்து அந்த இடத்துல இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரு முக்கியமான ஒரு தேவையான காரியம் என்னவென்றால் பசி தாகம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகளை நாம் கேட்கிறோம், ஆண்டவருடைய முழுமையை கேட்கிறோம். பட் கேட்க வேண்டிய கேள்வி, நாம் எந்த அளவுக்கு அதை வாஞ்சிக்கிறோம்? அந்த வாஞ்சை என்பது அது இயற்கையாக ஏற்படுகிற வாஞ்சை கிடையாது பிரியமானவர்களே, அது பரிசுத்த ஆவியானவர்னால் ஏற்படுகிற வாஞ்சை. அந்த வாஞ்சை ஆண்டவர் நமக்குள்ள அநேக நேரங்களில் வைத்திருக்கிறார். வாழ்க்கை பயணத்துல நிறைய நேரங்கள்ல அந்த வாஞ்சையை நாம் இழந்து விடுகிறோம். அது பின்பதாக அந்த வாஞ்சை எப்படி தற்காத்துக் கொள்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கலாம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இவ்வாறாக இருக்கிறது, நீதியின் மேலே பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
ஜான் ஜி லேக் இவ்வாறாக சொல்கிறார், ஆவியிலே ஒரு பிரமாணம் இருக்கிறது. அது என்ன பிரமாணம்னா, பசி உள்ளவர்கள் திருப்தி அடைந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லி ஆவியானவருடைய ஆழங்களிலே அந்த பிரமாணம் இருக்கிறது. எந்த மனுஷனும் பசியோடு கூட தாகத்தோடு கூட தேவனிடத்துல வந்து தேவனை தேடும் பொழுது அவர் கண்டிப்பாக நிரப்பியே ஆக வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்கிறார். பிரியமானது வேத வசனத்தின் அடிப்படையில தான் இருக்கிறது. இன்றைக்கு தேவனை சந்திக்க வேண்டும், தேவனுடைய முழுமையை அனுபவிக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு என்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டுமானால் எனக்குள் இருக்கிற வாஞ்சை அது வந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு நிலைக்கு வர வேண்டும். பிரியமானவர்களே, நல்ல கவனமாக கேளுங்க, அது ரொம்ப ஒரு முக்கியமான சத்தியம். அது எந்த அளவுக்கு எப்படிப்பட்ட வாஞ்சையாக மாற வேண்டும் என்று சொல்லி வேத வசனத்தின் அடிப்படையிலிருந்து ஒரு சில பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கலாம். யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரத்திலே மோசே சீனாய் மலையில தேவனோடு கூட உறவாடி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த உறவாடத்தின் நடுவிலே அவர் இவ்வாறாக சொல்கிறார், ஓ தேவனே, மகிமையை எனக்கு காண்பீங்க, நான் முகத்தை காண்பீங்க என்று சொல்லி பிதாவாகிய தேவனை நோக்கி அவர் கேட்கிறார். பிரியமானவர்களே, மோசே ஏற்கனவே தேவனை சந்தித்திருந்தார். இருக்கிறவராக இருக்கிற தேவனோடு கூட சந்திப்பு இருந்தது, அற்புதங்களை பார்த்திருந்தார், அடையாளங்களை பார்த்திருந்தார். ஆனா அவருக்குள்ள இருக்கிற வாஞ்சை பாருங்க, எனக்கு கானான் தேசத்துக்கு எப்படியாவது கொண்டு போயிருங்க ஆண்டவரே, இதை செய்யுங்க ஆண்டவரே, அதை செய்யுங்க ஆண்டவரே, இல்லை ஆண்டவரே உம்முடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும். அந்த வாஞ்சை எல்லாவற்றுக்கும் மேலான பெரிதான வாஞ்சையாக மோசேனுடைய வாழ்க்கையில் இருந்தது. இன்னைக்கு நமக்கு நிறைய வாஞ்சைகள் இருக்கிறது, பட் தேவனை அனுபவிக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிய வாஞ்சை எல்லா வாஞ்சைகளுக்கும் மேலான பெரிதான வாஞ்சையாக இருக்கிறதா பாருங்க. மோசே வாஞ்சித்தார், தேவனோடு கூட அந்த இடத்துல ஒரு பெரிய சந்திப்பு அவருக்கு ஏற்பட்டது. பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அது எப்படிப்பட்ட வாஞ்சையாக மாற வேண்டுமானால் எல்லா வாஞ்சைகளுக்கும் மேலான ஆழமான, இருக்கிறதுலே ஆழமான வாஞ்சையாக அது மாற வேண்டும், இருக்க வேண்டும். எல்லாரும் நல்ல பாடல்கள்லாம் பாடுறோம்ல, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல என்று சொல்லி. பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் தாவீது அந்த அளவுக்கு தேவனை வாஞ்சித்தார். It was a longing far deeper than any other longing. எல்லா வாஞ்சைகளோடு கூட ஆழமான ஒரு வாஞ்சையாக தாவீதினுடைய வாழ்க்கையில இருந்தது. அதுக்கு ஏற்றவாறு தாவீதுக்கு இருந்த வெளிப்பாடுகள், அந்த நாட்களில் இருந்த வெளிப்பாடுகள் ஆச்சரியமாக இருந்தது.
பரிசுத்த ஆவியானவரோடு கூட சந்திப்புகள் இருந்தனால தான் அந்த அளவுக்கு வெளிப்பாடுகள் தாவீதுக்கு இருந்ததானா. அது எதிலிருந்து வந்தது? அந்த வாஞ்சை. ஒரு ஒரு மான் தண்ணீரை மூன்று நான்கு நாட்களாக குடிக்காமல் அந்த தாகத்தினால வேதனையோடு கூட கதறு கதறுமா. சோ தாவீது சொல்றார், அந்த மாதிரி தேவனே நான் உன் மேல தாகமாக இருக்கிறேன். பிரியமானவர்களே, அந்த அளவுக்கு பசி இருக்கிறதா? அந்த அளவுக்கு தாகம் இருக்கிறதா? ஜான் நாக்ஸ்குள்ளே அந்த பசி இருந்தது, ஜான் நாக்ஸ்குள்ளே தாகம் இருந்தது. அதனாலதான் அவர் ஜெபிக்கும் பொழுது ஸ்காட்லாண்டை தாங்க அப்படின்னு ஜெபிக்கும் பொழுது, ஒரு மனுஷங்க ஒரு மனுஷன் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஸ்காட்லாந்து தேசத்தை ஜான் நாக்ஸுக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அது எப்படிப்பட்ட ஒரு பசி என்றால் அது ஒரு முழுமையான தேவனை தேடுகிற ஒரு பசியாக இருக்கிறது. அறகுறையாக அல்ல, தொண்ணூறு சதவீதம் அல்ல, நூத்துக்கு நூறு. அதான் சங்கீதம் அறுபத்தி மூணுல சங்கீதக்காரன் சொல்றார், ஓ தேவனே, நீர் என் தேவன், அதிகாலையில நான் உம்மை தேடுறேன், என் மாம்சம் உன்னை வாஞ்சிக்கிறது, என் ஆத்துமா உம்மை தேடுகிறது. எதற்காக? உம்முடைய வல்லமையை பார்க்கும்படியாக. இன்றைக்கு வாஞ்சை எந்த அளவுக்கு இருக்கிறது பிரியமானவர்களே? கடைசியாக அது எப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை என்றால், நம்மளே முழுமையாக ஆளுகை செய்கிற பட்சிக்கிற ஒரு வாஞ்சையாக இருக்கிறது. அந்த வாஞ்சைக்கு மற்ற வாஞ்சைகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒன்றுமே இல்லாதது போல அது தோன்றும் பிரியமானவர்களே. அதான் பவுல் சொல்றார், கிறிஸ்துவை அறிகிற மேன்மைக்காக பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தில் எல்லாவற்றையும் நான் நஷ்டமாக குப்பையாக எண்ணினேன் என்று சொல்லி சொல்கிறார். பாருங்க, எந்த அளவுக்கு பவுல் வாஞ்சித்தார் பாருங்க, எந்த அளவுக்கு அந்த வாஞ்சை அவரே ஆளுகை செய்கிறதாக இருந்தது. இன்றைக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு வாஞ்சிக்கிற நிலையில நாம் இருக்கிறோமா பிரியமானவர்களே? இல்லைன்னா பரிசுத்த ஆவியானவரிடத்துல நாம் கேட்கலாம், ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆழமான கிரியை எனக்குள்ள செய்யுங்க, உம்மோடு உம்மை சந்திக்கிற அந்த பாதைகளில் என்னை நடத்தி செல்லுங்க என்று சொல்லி நாம் கேட்கலாம் பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, நிறைய நேரங்கள் ஆண்டவர் வாஞ்சைகளை நமக்குள்ள கொடுக்கிறார். தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், தேவனோடு கூட நடக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானுடைய முழுமை வல்லமை நம் மூலமாக வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஆனா நிறைய நேரங்களில் வாழ்க்கை பயணத்தில் இந்த வாஞ்சையை இழந்து விடுகிறோம். இல்லைன்னா அந்த ஆவியானுடைய கிரியையை அவிழ்த்து போடுகிறோம் பிரியமான அறியாமலே. அந்த வாஞ்சை ஒரு மனுஷனுக்குள்ள உருவாகும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அந்த சந்திப்பின் பாதையில் அவனை கொண்டு போகிறார். ஆனா அந்த இடத்துல விட்டு கொடுக்க வேண்டும். ஆவியானவர் ஜெபம் பண்ண சொல்லும் பொழுது ஜெபிக்கணும். ஆவியானவர் தனியா வர சொல்லும் பொழுது தனியாக வர வேண்டும். ஆவியானவர் நம்மை பிரித்து எடுக்கும் பொழுது அந்த பிரித்து எடுத்தலுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆவியானவருக்கு இன்னும் பிரியமில்லாத காரியங்கள் அவர் வெளிப்படுத்தும் பொழுது விட்டு கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த அக்கினி, அந்த வாஞ்சை நமக்குள்ளே வளர்கிறதாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலான வாஞ்சையாக மாறுகிறது, பட்சிக்கிற அக்கினியாக மாறுகிறது. பிரியமானவர்களே, ஆழத்தில் இருக்கிற ஒரு வாஞ்சையாக, ஏக்கமாக மாறுகிறது. முழுமையாக தேவனை தேடுகிற ஒரு வாஞ்சையாக மாறுகிறது. அந்த இடத்திலிருந்து தேவனை தேடும் பொழுது, கூப்பிடும் பொழுது கண்டிப்பாக தேவனுடைய முழுமைக்குள்ளாக நம்மளை தேவன் நடத்தி செல்லுவார். இன்றைக்கு நம்ம பரிசுத்த ஆவியானுடைய பெரிய கிரியைகளை நாம் வாஞ்சிக்கிறோம் பிரியமானவர்களே. பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது அடிக்கடி அவர் வனாந்திரத்தில் ஊற்றப்படுகிறதை பார்க்கிறோம். வனாந்திரம் என்பது அது ஒரு தாகமான ஒரு இடம், ஒரு பசியான ஒரு இடம். இன்றைக்கும் கூட இவ்வாறாக நம் நல்ல வகையில நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, என்னை ஒரு வனாந்திரமாக நீங்க மாற்றுங்க, என்னுடைய இருதயத்தின் நிலையை மாற்றுங்க அப்பா. உமக்கு நேராக முழுமையாக வாஞ்சிக்க அந்த பசி தாகத்தை ஏற்படுத்துங்க. உம்மோடு கூட சந்திக்கிற பாதைகளில் நடத்தி செல்லுங்க. ஒரு கூட்டம் மக்கள் பசியாக இருக்கும் பொழுது, தாகமாக இருந்து தேவனை தேடும் பொழுது வானங்கள் திறக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் பலத்த வகையில ஊற்றப்படுகிறார். God works through the way of hunger. தேவன் அவர் பசியின் வழியிலே தான் அவர் கிரியை செய்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எந்த அளவுக்கு தேவனை வாஞ்சிக்கிறீர்கள்? ஆண்டவரே, ஒரு பசி, ஒரு தாகத்தை ஏற்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய நிறைவுக்குள்ளே நாங்கள் நடந்து செல்லும் முடுக்க நடந்து செல்லும்படியாக ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுக்குள்ளே ஒரு ஆழமான கிரியையை செய்யுங்க ஆண்டவரே. எங்களை காலியான பாத்திரங்களாக மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய முழுமையை அனுபவிக்க, முழுமையாக வாஞ்சிக்கிற ஒரு இடத்துல எங்களை கொண்டு வாங்க ஆண்டவரே.
அப்பா, எவ்வளோ பெரிய காரியங்கள் செய்ய நீங்க இருக்கிறீங்க. எவ்வளோ காரியங்கள் எங்களுக்குள்ள ஊற்றி நீங்க எங்கள் மூலமாக அநேக மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய ஆண்டவரே நீங்க வாஞ்சிக்கிறீங்க ஆண்டவரே. அதற்கு நாங்கள் விட்டு கொடுக்க எங்களுக்கு கற்றுத்தாங்க. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலேயும் பரிசுத்த ஆவியானவர் நிறைவாக நீர் வருவீராக. வாஞ்சையை அவர்களுக்குள்ளாக உருவாக்குவீராக, ஏற்படுத்துவீராக. பசி தாகம் உண்டாவதாக, தேவன் மேலே உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.